வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. வாழ்க வளமுடன். இருபால் மெய் அன்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது மௌனம். மௌனத்தை பற்றி சிறிய சிந்தனையை நாம் இப்பொழுது மேற்கொள்ள இருக்கின்றோம். மௌனம் இறைவனின் மொழி என்பார்கள் பல பேர். நீ பேசாத பொழுது இறைவன் உன்னிடம் பேசுவார் என்பார்கள் பல பேர். உண்மையில் மௌனம் என்பது இறைவனோடு பேசுவது அல்ல. மௌனம் இறைவனாக மாறுவதற்குண்டான ஒரு தொடர் பயிற்சி. உண்மையில் கடவுள் பிளஸ் களங்கம் is equal to மனிதனாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே மனிதர்கள் மனிதன் மைனஸ் களங்கம் is equal to கடவுளாக மாற முடியும். அதற்கான ஒரு பயிற்சியையே மௌனமாக மேற்கொள்கின்றோம். இதை எப்படி மேற்கொள்வது? பயிற்சியை நாம் எப்படி எடுப்பது? யாரிடம் எடுப்பது மௌன பயிற்சியை என்பதில்தான் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றது. இந்த வேறுபாட்டை களைவதற்கு, மௌனமான இறைவனோடு இணைவதற்கு, இறைவனாக மாறுவதற்கு எப்படிப்பட்ட குருவை நாம் அடைய வேண்டும் என்பதை திருமூலர் குறிப்பிடுகின்றார். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். குருட்டும் குருட்டும் குருட்டாட்டமாடி குருட்டும் குருட்டும் குழி விழுந்தாரே என்றார் திருமூலர். உண்மையில் மௌனத்தின் மூலமாக இறைவனாக மாறுவதற்குண்டான ஒரு பயிற்சியை நாம் மேற்கொள்ளும் பொழுது இறைவனை உணர்ந்த இறை நிலையை முழுமையாக உள்ளுக்குள் உணர்ந்த ஒரு குருவை நாம் அடைய வேண்டும். அப்பொழுதே அவருடைய காந்த களமாகப்பட்டது நம்முடைய காந்த களத்தோடு மோதி இரண்டர கலந்து இறை உணர்வாகிய மௌனத்தின் மூலமாக இறைவனோடு கலந்து இறைவனாக மாறுவதற்குண்டான ஒரு தொடர் பயிற்சியை நாம் மேற்கொள்ள முடியும். மீண்டும் மௌனத்தை பற்றி பிறிதொரு நிகழ்வில் சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.